சல்லதான் கொண்டு வந்த அந்த கவலை சனாட சுண்ணத்துல ஆக பெரிய சுண்ணத்தான் சட கவலை கவலை தா எப்பயும் கவலை உம்மத்துடைய கவலை யாரும் நரகம் போய் திறப்போடா எல்லாருக்கும் நல்ல முகத்து கிடைக்கணும் எல்லாரும் களிமாவோட முகத்தாகணும் எல்லாரும் சொர்க்கவாதியா போகணும் குறைஞ்சது இது ஆகப் பெரிய சுண்ணத் இந்த கவலை உள்ளத்தால சுமக்கிறது ஆக குறைஞ்சது நாங்க ஒவ்வொரு ஆக்களும் எங்க குடும்பத்துடைய கவலையாவது நாங்க சுமக்கணும் ஏதோ நாங்க முன்ஷஃப்ல தொல்றோம் விகிர் சேரம் புராணோதரம் குடும்பத்துக்குள்ள இதுவரைக்கும் சொந்த ரத்த உறவுகள் எத்தனை பேருக்கு தொழுக கூட இல்லாமல் யோசிச்சு என்ன நாணா தம்பீட்டு தொழுகரிக்கா ராத்தா தங்கச்சி சொல்றாங்களா மச்சாமார சொல்றாங்களா இதுவரைக்கும் குடும்பத்துக்குள்ள நிறை பெற்ற தொழுக கூட இல்ல தீண்ட பாட கூட இல்லை அல்லா பாதுகாக்கணும் இதே நிலையில மூத்தாகிட்டா அவங்களுக்கு வகை சொல்றோம் யோசிச்சு பாருங்க யாரு வகை சொல்ற குறைஞ்சது குடும்பத்துடைய கவலை உம்மத்துடைய கவலை சுமந்தாங்க நாங்க ஒவ்வொரு ஒவ்வொருக்களும் உம்மத்துடைய கவலை சுமக்க வேண்டியாக்கள் உம்மத்துக்காக வேண்டி அடைய வேண்டியாக்கள் உம்மத்துக்காக வேண்டி கையேந்தி கண்ணீர் வடிக்க வேண்டியாக்கள் குறைஞ்சது குடும்பத்துடைய கவலையாவது சுமப்புமே கபருக்கு போறதுக்கு முன்னால நூத்துக்கு நூறு வீதம் தொழுகையாளியான குடும்பத்தையாவது சமைச்சு வச்சுட்டு நாம மூத்தாகணும் இது வாழ்க்கட லட்சியம் குறைஞ்ச குறைஞ்ச படித்தரும் நான் மௌத்தாகிற கட்டம் நூத்துக்கு நூறு தொழுகையாளியான குடும்பத்தை பார்த்துட்டு மௌத்தாகும் இதுக்குரிய முயற்சி நாங்க செய்யணும் நானா கிட்ட தொழில் தொழுகல் என்று சரி நாலு பேர்த்த பேசிருப்போம் படைச்சரம்பு கிட்ட எப்பயாவது பேசிருக்கியமா ஒரு சதக்கா ஒன்று கொடுத்துட்டு ஒரு ரெண்டரைக்கா தொழுதுட்டு ரப்பு கிட்ட கையேந்தி அழுதுரிக்கமா தொழாத நானாட பேர்ல ரப்பு கிட்ட யாள் அவர உள்ளத்துல உண்ட கட்டட பெருமதியை போடியாள் மஸ்ஜிதை செழிப்பாக்கக்கூடிய மனுஷனமா நெல்ல மூத்த கூடியாள் குடும்பத்தை பிரகாசமாக்கிறியா கவலை கொஞ்சம் அழுவும் ரபுக்துவோம் ஊட்டுக்குள்ளான சுண்ணத்தான வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துறத கொஞ்சம் உள்ளத்தான சுமப்பும் அல்ல நிச்சயமா ஆச்சரியமான பறக்கத்துக்களை சந்தோஷம் நிம்மதியை அல்லாஹாலா நினைச்சு தருவான் இந்த தாலா

பண்ணனும் இதுக்கு தான் ஆசைப்படணும் ஒரு பட்டதாரியா பாக்குறதை விட ஒரு கோடீஸ்வரனா பாக்குறதை விட ஒரு தொழில் அதிபரா பாக்குறதை விட பிள்ளையை குறைஞ்சது ஒரு தொழுகையாளியா பார்த்துட்டு நான் மௌத்தாகணும்